வடதொரசலூருங்க. வடதொரசலூர்லேருந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வடதொரசலூர் சாலை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மவுண்ட் பார்க் பள்ளி இருக்குங்க. மவுண்ட் பார்க் நிறைய பேர் நீங்கள் படிச்சிருப்பீங்க. யார் யாருன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வடதொரசலூரில் ஐடிஐ நிறையா பேர் எங்கள் ஊர்லேருந்தே நிறைய பேர் படிச்சிருக்காங்க. நீங்கள் வடதொரசலூர் ஐடிஐ கவர்மெண்ட் ஐடிஐயில் படிச்சிருக்கீங்களான்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குற நேயர்கள் ஏங்க வடதொரசலூர் ஐடிஐ தொழில் மையம் பயிற்சி மையம் நிறையா பேர் படிச்சிருப்பாங்க. டிபார்ட்மெண்ட் எல்லாம் கட்டடம் எல்லாம் இதான். நிறையா சிறப்பான ஒரு தொழில் பயிற்சியை கொடுத்து அவங்களையும் வேலைக்கு அனுப்பிச்சிட்ருக்காங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஐடியில் சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் வடதொரசலூரில் இருக்கிற ஐடியில் நீங்கள் சேரலாங்க. சாலையிலேருந்து உள்ளார தான் வந்து பார்த்திங்கன்னா ஊர். அந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா திருக்கோளூர் திருவண்ணாமலை செல்லும் சாலை. நம்ம தேகதுருவத்துலேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுடைய ஊர் வடதொரசலூர் பக்கத்தில் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க.